Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் ஆவிகளின் அடையாளம் என்கிற தலைப்பிலே ஒவ்வொரு ஆவியும் எப்படி செயல்படும், இந்த ஆவி ஒரு குறிப்பிட்ட ஆவி ஒரு மனுஷனுக்குள் இருந்தால் அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்பதை வேத வசனத்தின் அடிப்படையிலே நாம் அறிந்து கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்தார். கடைசியாக நேற்றைய தினத்திலே உங்கள் உள்ளத்திலே நீங்கள் புதிதான ஆவி உள்ளவர்கள் ஆகி என்று சொல்லி, அதாவது புதிதான ஆவி என்று சொல்வது பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது என்பதை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு இன்னும் ஒரே ஒரு மிக முக்கியமான, கண்டுபிடிப்பதற்கே கொஞ்சம் கடினமான ஒரு ஆவியை சொல்லி நான் இந்த தலைப்பை நிறைவு செய்ய விரும்புகிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து தேவன் நமக்கு என்ன வார்த்தையை தருகிறாரோ அதை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற காரியம் வஞ்சிக்கிற ஆவி. நன்றாக கவனிக்கணும். ஏன்னா இங்கிருந்தான் எடுத்தோம். அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதும் பொழுது தன்னுடைய நிருபத்தில் சொல்றாரு, பிள்ளைகளே, நீங்கள் எல்லா ஆவிகளையும் நீங்கள் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளா என்பதை சோதித்து பாருங்கள் என்று சொல்லிட்டு இரண்டு ஆவியை அவர் இங்கு காமிக்கிறார். என்ன காமிக்கிறாரு நான் வாசிக்கிறேன். 1 யோவான் 4:6, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறது இல்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். அவர் அதற்கு மேல அந்தி கிறிஸ்துவின் ஆவியை பற்றி பேசுவார். இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவிதான் வஞ்சிக்கிற ஆவி. அந்தி கிறிஸ்துவின் ஆவியின் மூலமாகத்தான் வஞ்சிக்கிற ஆவி. அதே போல வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கும் பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலிருந்தும் மிருகத்தின் வாயிலிருந்தும் கள்ள தீர்க்கதரிசியின் வாயிலிருந்தும் தவளைகளுக்கு ஒப்பான மூன்று ஆவிகள் புறப்பட்டு வந்ததுன்னு எழுதப்பட்டிருக்கும். அந்த மூன்று ஆவிகளும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும் என்று எழுதப்பட்டிருக்கும். இதை குறித்து ஆழமாய் பேசுவதற்கு இப்பொழுது நமக்கு சமயம் இல்லை. நான் எல்லாவற்றையும் மொத்தமாக சேர்த்து பொதுவான பேர் சொல்றேன். இது ஒரு வஞ்சிக்கிற ஆவி. இப்போ வஞ்சிக்கிற ஆவியை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் வஞ்சிக்கிற ஆவி என்றால் உண்மை மாதிரியே இருக்குங்க, ஆனால் உண்மை கிடையாது.
ஏனென்று சொன்னால், ஆதி மனிதர்களாகிய ஆதாம் ஏவாளுடைய சரித்திரத்தை வாசிக்கும் பொழுது ஏவாள் சொல்லுவாங்க, சர்ப்பம் என்னை வஞ்சித்தது. சர்ப்பம் சொன்னது அவளுக்கு உண்மை மாதிரியே இருந்துச்சு. அதுல ஒன்று ரெண்டு ஒரு விஷயம் உண்மையாகவும் இருந்துச்சு. எப்படி? உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவர்களை போல் இருப்பீர்கள். ஆனா அவங்க ஏற்கனவே அப்படிதான் இருக்காங்க. ஆனா என்னன்னா, கண் திறக்கப்பட்டுச்சு, மகிமை அவங்கள விட்டு விலகிற்று. இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். அதாவது உண்மை மாதிரியே இருக்கும், ஆனா உண்மையா இருக்காது. இதை நாம் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பகுத்தறிகிற கிருபை மிக மிக அவசியம். இதை ரொம்ப எளிமையா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா இப்படி சொல்றேனே, வேத வசனத்தில் சொல்லப்படாத எந்த அற்புத அடையாளங்களையும் வேத வசனத்துக்கு புறம்பாக, அதாவது இயேசு கிறிஸ்துவினிடத்தில் காணப்படாத, அப்போஸ்தலனாகிய பேதுருவிடத்தில் காணப்படாத, அப்போஸ்தலனாகிய பவுலிடத்தில் காணப்படாத, ஆதி திருச்சபையில் காணப்படாத எந்த ஒரு காரியத்துக்கும் நாம் இடம் கொடுக்க கூடாது. உங்களுக்கு நன்கு புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, இப்பொழுது இந்த உலகத்தில் ட்ரெண்டாக இருக்கிற ஒரு காரியம், ஒரு ஊழியக்காரர் என்றால் அவர் கைகளை வைத்தா எல்லாம் தூக்கி வீசி அந்த பக்கம் போய் விழுந்துடணும், இல்லைன்னா கையை நீட்டினா எல்லாம் பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடணும். இதுதான் இப்போ ட்ரெண்டு. அடுத்தது வாமிட் பண்ண வைக்கிறது. நான் சமீபத்தில் ஒரு பாஸ்டருடைய சாட்சியை கேட்டேன். பாஸ்டர் பென்ஸ் அவங்க சாட்சி, ஒரு சின்ன வீடியோ கிளிப்பிங் தான். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு பெரிய ஊழியக்காரர் அவருக்கு ஜெபிக்க வந்தாராம். இவருக்குள்ள இவர் ரட்சிக்கப்பட்டு பின்வாங்கி போயிட்டாரு. அப்போ அவருக்குள்ள அசுத்தாவி இருந்துச்சான். அப்போ அவர் சொல்றாரு, தம்பி வாந்தி எடு, வாந்தி எடு, வாந்தி எடு. இந்த வாந்தி எடுக்க வைக்கிறது ஒரு அந்தி கிறிஸ்துவின் ஆவி, வஞ்சிக்கிற ஆவி. நல்ல வேளை அவர் வாந்தி எடுக்கல, சரியா? அவருக்கு வாந்தி வரலையா? நல்லா கவனிச்சுக்கிடுங்க. வாந்தி எடுக்க வைப்பது வேதத்தில் வேதாகமத்தில் எங்கும் நடைபெறாத ஒன்று. இவைகளை செய்வது வஞ்சிக்கிற அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அதே போல கையை காமிச்சா பொத்து பொத்துன்னு கீழே விழுறது, அப்படி கிடந்து உருள்றது, இப்படி கிடந்து உருள்றது, இது எல்லாம் வஞ்சிக்கிற ஆவி. சரியா? பைபிள்ல இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியத்தில் அது இல்லை. அதற்கு பின்பு வந்த அப்போஸ்தலர்கள் நீங்க படிச்சு பாருங்க, மேல் வீட்டறையில் 120 பேர் கூடினார்கள், பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார், எல்லாரும் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். சத்தம் கேட்டது உண்மை, ஜனங்கள் கூடி வந்தது உண்மை. ஆனால் அதை பார்த்து ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். சரியா? அடுத்தது 5000 ரட்சிக்கப்படுறாங்க. கொர்நேலியு வீட்டுக்கு பவுல் போறாரு. அதே போல சமாரியாவுக்கு கொர்நேலியு வீட்டுக்கு பேதுரு போனாரு. அதே போல சமாரியாவுக்கும் பேதுரு போனாரு. நல்லா கவனிக்கணும். சமாரியாவுக்கு பேதுரு போகும் பொழுது அவர்கள் மீது கைகளை வைத்த பொழுது பரிசுத்த ஆவி வந்தார். அதே போல எபேசு பட்டணத்திற்கு பவுல் போகும்போது அவர்கள் மீது கைகளை வைத்த பொழுது பரிசுத்த ஆவி வந்தார். நல்லா நீங்க கவனிக்கணும். கொர்நேலியு வீட்டில் பேதுரு பிரசங்கிக்கும் பொழுது பரிசுத்த ஆவி இறங்கினார். அப்போ பரிசுத்த ஆவியானவர் கைகளை வைத்து ஜெபிக்கும் போதும் இறங்குகிறார், பிரசங்கத்தின் நடுவிலும் இறங்குகிறார், ஆராதனை நடுவிலும் இறங்குகிறார். அவர் இறங்குவார். ஆனா யாரையும் தூக்கி வீசி கொண்டு அங்க கொண்டு போட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. சரியா? யாரையும் தூக்கி கிடந்து அங்க கொண்டு போடுறதுக்கும் கிடந்து உருண்டு பிறண்டு, அதாவது உருண்டு பிறண்டு சில பேர் ஆவியில பயங்கரமா நிறைவாங்க, அது வேற. இதை நீங்க பார்த்தீங்கன்னா அதை சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. அந்த அளவுக்கு மோசமான சூழ்நிலை இன்றைக்கு ஆவிக்குரிய உலகத்தில் பக்தி என்கிற பெயரில் வேஷமிட்டு கொண்டிருக்கிறது. இது ஒரு வஞ்சிக்கிற ஆவி. ஏனென்று சொன்னால் இது வேதத்தில் எங்கும் சொல்லப்படவில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசுவில் உள்ள மூப்பர்களை வரவழைத்து பிரசங்கம் பண்ணுகிறார். நடுராத்திரி மட்டும் பிரசங்கம் பண்றார். ஒருத்தன் தூங்கி கீழே விழுந்தான். ஒருவேளை அந்த இடத்துல திருவிருந்து ஆராதனை நடத்தினார்னு போட்டிருக்கு. அவர் ஒன்றும் அனாயிண்டிங் சர்வீஸ் நடத்தலையே, அவர் அங்க வேற ஒன்றும் பண்ணலையே. என்ன சொல்றேன்னே தெரிலங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செய்து சொல்றேன், இன்றைக்கு போலித்தனமாக இந்த வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்து போலியான வல்லமை, போலியான அற்புதங்கள், போலியான கிரியைகளை காண்பித்து ஜனங்களை மயக்கி கொண்டிருக்கிறார்கள். தங்களை பெரியவர்களாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது சரியான ஆவி அல்ல. எப்படிங்க நீங்க சொல்றீங்க? ஏன்னா பைபிள்ல இல்லை. நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், ரொம்ப எளிமையா சொல்றேன். பைபிள்ல இருப்பது நம்முடைய ஊழியத்தில் நடந்தால், நம் மூலம் நடந்தால் நாம் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டியது இல்லை. பைபிள்ல இல்லாத ஒன்றை நாம் துணிகரமாக செய்வோம் என்று சொன்னால் கண்டிப்பா நாம் கணக்கு கொடுத்தே ஆகணும். அவர் கேட்பாரு, எந்த வசனத்தின் அடிப்படையில செஞ்சா, யாரிடத்தில் பார்த்து இதை செய்தாய், வேதத்தில் எங்கே இப்படி சொல்லப்பட்டிருக்கு? ஐயா நான் கையெடுத்து கும்பிட்டு தாழ்மையா சொல்றேன்யா, ஆண்டவருடைய கிருபையினால சொல்றேன்யா. நான் கிட்டத்தட்ட ஊழியத்துக்கு வந்து 28 வருஷம் ஆச்சு. குறைஞ்சபட்சம் கர்த்தருடைய கிருபை தயவுனால என்னை தாழ்த்தி குறுகி சொல்றேன், ஒரு 1000 பேய்களுக்கு மேல நான் துரத்திருப்பேன். ஆண்டவருடைய கிருபையினால கைகூப்பி சொல்றேன், 1000 பேருக்கு மேல பேய் ஓட்டியிருப்பேன். ஆனா எந்த பேயும் வாந்தி எடுக்கலையா, யாருக்குள்ளேயும் வாந்தி எடுக்கலையா. பேய் ஓடனவங்கெல்லாம் விடுதலை பெற்றாங்க ஐயா. நல்லா கவனிங்க. டிஜே தினகரன் எத்தனை பேரை வாந்தி எடுக்க வச்சாரு? அகஸ்டின் ஜெபகுமாரனை எத்தனை பேரை வாந்தி எடுக்க வச்சாரு? எமில் ஜெபசிங் அண்ணன் எத்தனை பேரை வாந்தி எடுக்க வச்சாரு? பேட்ரிக் ஜாசு அண்ணன் எத்தனை பேரை வாந்தி எடுக்க வச்சாரு? ஸ்டான்லி அண்ணன் எத்தனை பேரை வாந்தி எடுக்க வச்சாரு? ஏன் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் மூலம் மட்டும் வாந்தி எடுக்குது? அதான் வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவின் ஆவி, வஞ்சிக்கிற ஆவி. வாந்தி எடுக்க வைக்கிறது, கையை நீட்டினா உருண்டு பிறண்டு உழுது ஓடுறது, அங்க விழுறது இங்க விழுறது, வல்லமையில விழுறது வேற.
வல்லமையில விழுறது வேற, அது நடக்குது. ஆனா இதையே பொழப்பா சில பேர் செய்யறாங்க பாத்தீங்களா? பொழப்பு பொழப்பு, இதே தான் வேலை. இவங்களுக்கு வேற ஊழியமே கிடையாது. கையை நீட்டினா டொம்மு டொம்முன்னு கீழே விழணும், இதான் ஊழியம். நல்லா கவனிங்க, இது வஞ்சிக்கிற ஆவி. வரும் என்று நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவின் ஆவி இப்பொழுதே கிரியை செய்துன்னு போட்டிருக்கு இல்லையா? இது அந்த ஆவிதான். சரியா? நீங்க கொஞ்சம் முன்னால எடுத்து பாருங்க. இதுக்கு முன்னால வாழ்ந்த பரிசுத்தவான்கள் மூலம் எவ்வளவு ரட்சிப்பு நடந்துச்சு, எத்தனை பேர் அபிஷேகம் பெற்றாங்க, எத்தனை பேர் விடுதலை பெற்றாங்க. ஏன் எந்த மிஷினரிகள் யாரும் அப்படி செய்யலையே? மிஷினரிகள் செஞ்சாங்களா? யார் அப்படி செஞ்சாங்களா? யார் இப்படி செய்யலையே? அவங்க மூலம் எழுப்புதல் நடக்கலையா? ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக ரட்சிக்கப்பட்டாங்களே, ஏன் அப்படி நடக்கலை? சிபிஎம்ல நடக்கலை, ஏஜியில் நடக்கலை, ஏசியில் நடக்கலை, ஏன் அங்கெல்லாம் நடக்கலை? இந்த மாதிரி வாந்தி எடுக்க வைக்கல? நல்லா கவனிங்க. எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா தப்பிச்சிங்க, இல்லைன்னா அந்த வஞ்சிக்கிற ஆவிக்கு நீங்க இரையாய்வீங்க. கடைசியா எச்சரிக்கையோடு நிறைவு செய்றேன். இது வஞ்சிக்கிற ஆவி. அப்போ வஞ்சிக்கிற ஆவியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு எளிய வழியை நான் ஆண்டவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். என்ன தெரியுமா? பைபிள்ல இல்லாத பொல்லாத யார் செய்கிறானோ கண்டிப்பா அவன்கிட்ட வஞ்சிக்கிற ஆவி கிரியை செய்யுதுன்னு அர்த்தம். அவன் அதை உண்மைன்னு நம்பி ஏமாந்து போயிட்டான்னு அர்த்தம். நீ ஏமாந்துராதன்னு சொல்லி எனக்கு கர்த்தர் எச்சரித்து கற்றுக் கொடுத்ததுனால இப்படிப்பட்ட நபர்களை விட்டும் இப்படிப்பட்ட ஆவிகளை விட்டும் நான் விலகி நிற்கிறேன், இன்னும் விலகி நிற்பேன். சரியா? ஏன்னா பவுல் சொன்ன வார்த்தை எனக்கு எச்சரிப்பாக அமைந்தது. ஏன்னா தேவன் என்கிட்ட அதை கற்றுக் கொடுத்தார். அந்த ஒன்றை மட்டும் நான் படித்து முடிக்கிறேன். பவுல் சொன்ன வார்த்தையை படிக்கிறேன் பாருங்க. பிலிப்பியர் 4:9, நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். எப்படி? நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளை செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். அப்போ நீங்க பவுல்கிட்ட பார்த்தீங்களா? பவுல்கிட்ட பார்த்தது என்ன? பேதுருக்கிட்ட பார்த்தது என்ன? இயேசுநாதர்கிட்ட பார்த்தது என்ன? ஏன் பழைய ஏற்பாட்டில் மோசேட்ட பார்த்தது என்ன? அதை ஃபாலோ பண்ணுங்க. பைபிளில் எங்கேயுமே பார்க்காததை விகற்பமாக எடுத்து வேலை செய்கிறீங்களே, நிச்சயமாக சொல்கிறேன், இதான் வஞ்சிக்கிற ஆவி. உண்மை மாதிரி தெரியும், ஆனால் உண்மை கிடையாது. இதுக்கு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இந்த உலகத்தில் வஞ்சிக்கிற ஆவி கிரியை செய்கிறது. அநேகர் அதில் விழுந்து போனார்கள். எச்சரிக்கையாக இருப்போம். கர்த்தர் சித்தமானால் வருகிற நாட்களில் கர்த்தர் நமக்கு என்ன சொல்கிறாரோ அதை தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.